கண்டார் காதலிக்கும் கணநாதர் எழுந்தருளியிருக்கும் காளத்தியினைத் தொழுதார். பேணு திரு கயிலைமலை விற்றிருந்த பெருங்கோலம் காணுவது காதலித்து கயிலையை நோக்கிப் புறப்பட்டார். நடையறாப் பெருந்துறவின் நல்லடியார் நடந்து நடந்து கால்கள் தேய்ந்தன. தவழ்ந்து தவழ்ந்து கரங்களும் புரண்டு புரண்டு திருமேனியும் நைந்தன. எலும்புகள் முறிந்தன. கயிலை திருமலை தேவர்களும் தொழுவதற்கு அரியது. இறைவர் முனிபுங்கவர் திருவேடத்துடன் எழுந்தருளி நிலைமையை விளக்கி மீளும் என மொழிந்தனர். திருத்தொண்டின் உரைப்பும் சீலத்தராகித் தொடர்ந்து விடாத திருத்தொண்டின் மாட்சியும் உடைய நாயனார் ஆளும் நாயகன் கயிலை இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் எனப் புகன்றனர். இறைவர் வியந்து அங்கு ஓர் பொய்கையில் மூழ்கி பழுதில் சீர் திருவையாற்றிற் காண்க என இயம்பினர். அடிகளும் அவ்வாறே மூழ்கி திருவையாற்றில் ஓர் வாவியினின்றும் எழுந்து கயிலைக் காட்சி கண்டு தொழுதனர். அத்திருநாள் ஆடி அமாவாசை. அவ்வமயம் அருளிச் செய்ததே மாதர்பிறைக் கண்ணியானை எனும் திருப்பதிகம். பண் காந்தாரம், ராகம் நவரோஸ்.
மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி போதோடு நீ சுமந்தேத்தி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதல் மட பிடியோடும் காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். கண்டேன் அவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன்.